கிட்டக்கு வா பாரு, ஒரு குழந்தைய ஒரு தாய் வந்து வச்சிருக்காங்க. இங்க வந்து பாரு, கிட்டக்கு பாரு, இங்க வா. குழந்தைய தாய் ரெண்டு மூணு நாலு குழந்தைய கையில வச்சிருக்கா தாய். ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்கா? பொய் சொல்லாம சொல்லுங்க. அந்த குழந்தைய கேளுங்க, எத்தனை குழந்தை தாய் குழந்தை குரங்கு குட்டின்னு சொல்லக்கூடாது. தாய் வந்து குழந்தைய பெத்து மடியில வச்சிருக்கா. தாய்க்கு பிள்ளைக்கு பாதுகாப்பு வேணும் மெயின். அங்க பாத்தீங்களா தெரியுதா? ரெண்டு கை ஆசீர்வாதம் பண்ணிப்பதா?
எந்த இடத்துல ஐயா?
இதோ பாரு, இந்த இடத்துல நேரா பாரு தாய். அம்மா தெரியுதா தெரியலையாமா? இங்க வா செல்லம் பாரு, அங்க பாரு, ஒரு அம்மா தாய்க்கு பால் கொடுக்குற மாதிரி இருக்கா இல்லையா? ஆஹ் மலையில வா, பொய் சொல்லக்கூடாது. இங்க பாருங்க ஐயா எந்த ரூபத்துல வந்துட்டாங்க பாருங்க. இங்க பாருங்க ஐயா வந்து ரூபத்துல விநாயகர்.
இங்க என்ன தெரியுது?
அங்க பாருங்க வாராகி விநாயகர் வந்திருக்காரு. அங்க பாருங்க யானை மாதிரி உருவத்துல அந்த கண்ணு மேல சித்தர் படுத்திருக்காரு. மேல வந்து யானை, யானையும் இந்த பாருங்க அருமையான கண்ணு தெரியுது பாருங்க. இங்க பாரு, தனியா கண்ணு தெரியுது பாருமா. இங்க பாரு, தனியா கண்ணு தெரியுதா? இந்த இடத்த பாரு, இத பாரு, தனியா கண்ணு தெரியுது பாரு. அந்த கண்ணு இறைவனுடைய கண்ணு. ஏன் உருவம் பெரிய அருவமா உருவமா சுருவமா ஐயா படுத்திருக்காரு. அஞ்சு கையில அஞ்சு சித்தர்களை காட்டுறாரு. அங்க பாரு, அஞ்சு இப்படி கையை கடிச்சது அது படுத்திருக்கிறத பாரு. கண்ணு, வாய், நெஞ்சு, கால், பாதம் அங்க அப்படியே படுத்திருக்காரு. அவங்களுக்கு இறைவனா நினைச்சா உண்டு, பாறைன்னா பாறை. இறைவன் பாரு, இந்த பாருப்பா, தாய்க்கு பிள்ளைக்கு பால் கொடுக்குறா பாரு. அங்க பாரு, இரண்டு குழந்தைக்கு பால் கொடுக்குற அந்த மாதிரி இருக்கணும். அது மாதிரி வார் வரப்போது இது உண்டு. இங்க பாருங்க, இது வந்து வார் வர்றதுக்கு அறிகுறி. அந்த குண்டு போடுவான் வார், அது இது வார் வந்து இந்த மாதிரி வரும். வார் வர்றதுக்கு அறிகுறி அது. பேட்டன் டாங் மாதிரி தெரியுதா இல்லையா? வாருக்கு அது இதே அது வரும். இது பாருங்க, இது இறைவன் எல்லாம் அழகா பாக்குறாரு பாரு. இங்க பாரு, பாத்தியா? அங்க மலையில இருக்காரு, மேல பாக்குறாரு, நம்மள எல்லாத்தையும் பாக்குறாரு. பொய் கிடையாது, நம்பரோடு கொண்டு நம்பினால் நடராஜ, நம்பாட்டி யமராஜ, சொக்கம் காசு அக்கறை போகாது, சிவன் சொத்து கொலநாசு, எதுவுமே குண்டி கூட சொந்தம் இல்ல. அழகா பாக்குறாரு. இங்க வேற மாடு வந்துருச்சு பாரு. இங்க வா, அங்க பாக்குறது கீழே மாடு வந்துருச்சு பாரு. அதான் மாடு. அப்ப மேல இடை காட்டுற, அங்க எங்க இருக்காரு? கிருன்னு இருக்காரு. இதெல்லாம் மாடு, மாட்டோட உருவம் இது. யானை கண் பாக்குது பாரு. இறைவன் அப்படி இருக்காரு, படுத்திருக்காரு மலையில படுத்துரு. பாதம் அங்க, தலை இங்க, கை இங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும். மீண்டும் சந்திப்போம். எல்லாரும் நல்லா இருக்கட்டும்.
அண்ணாமலை வர வர சொல்லுங்க.
அண்ணாமலைக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆயாண்டி மாயாண்டி முனியாண்டிக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோகரா. கார்த்திகை தீபத்துக்கு எல்லாரும் வாங்க, சந்தோஷமா வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்.